இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரகங்களின் நிலைப்பாடு எப்படி இருக்குது, கிரகங்களின் மாற்றத்தினால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குதுங்க. அதிகமான கலந்துரையாடலாம் நடக்கக்கூடிய தருணமாக இருக்கும். சிந்தித்து கொஞ்சம் பேசணும், நிறைய பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். எங்கே வேணாலும் இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடம், குடும்பமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதை பேசினாலும் அந்த இடத்தில் சமநிலையோடு பேசணும். ஒருத்தவங்களை தூக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களை இறக்கி அப்படி இருக்கக்கூடாது. என்ன பேச வரீங்களோ அதை தெளிவாக பேசுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய தருணமாக இருக்குங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தருணமாகவும் இருக்குது. வேலை விஷயம்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய வைராக்கியங்கள் உங்கள் மனதிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பெருசாக வாழ்ந்தாங்க இல்லை, யா எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படி கிடையாது. மிதுனத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சமநிலையில் தான் கொண்டுட்டு போகிறார் சூரியன். வந்து யாரையும் ஏற்றியும் விடலை, மிதுன ராசிக்காரர்களுக்கு இறக்கியும் விடலை. ஒரு நிலைப்பாட்டோடு கொண்டுட்டு போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தாங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெருமளவு இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டுட்டு வர்றது சிறப்பு தான். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய தேவையில்லாத சங்கடங்களை சந்திச்சாச்சு. நிறைய பேர் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து எப்படி நீங்கள் வந்து சாதுரியமாக வரணுன்றது பொறுமையோடு வந்தீங்க.
உங்களுக்கு சாதுரியம் தெரிஞ்சதோ இல்லையோ, பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எப்படி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணுங்கிற சில விஷயங்கள் இயற்கையாக கற்றுக் கொடுத்த பாடங்கள் உங்களுக்கு இன்னும் பிரச்சனையில தாங்க இருக்கிறன்றவங்க கூட படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இப்போ இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. அதையும் காட்டிலும் எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலத்தை நம்ம எப்படி அமைச்சிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். அதை சரியாக மாற்றிக்கணும், மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இனி வரக்கூடிய காலங்களை நமக்கானதாக இருக்கணுன்ற எண்ணத்தோடே நீங்கள் வந்து இருந்துகிட்ருக்கீங்க. அந்த தேடுதல்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுக்குறாருங்க குரு பகவான். குருவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறார். ஏன்னா நிறைய புரியாம தான் நிறைய மாதிரி நிறைய கஷ்டப்பட்டீங்க. இப்போ அப்படி இல்லை, சிறப்பாக இருக்கக்கூடிய தருணத்தை எப்படி அமைச்சிக்கலாங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு ஈடேறக்கூடியதாக இருக்குது. அதே போல் தனிப்பட்ட வளர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உறவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் பண விஷயம்னு வரும்பொழுது கொஞ்சம் அவங்க உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை தான் கொடுப்பாங்க. என்னதான் பேசுகிறீங்க அப்படின்னாலும் பொருளாதார விஷயம்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். நம்ம கூட உறவாடுறாங்களேன்ட்டு நீங்கள் ஏதாவது அலட்சியப்படுத்துறது இல்லை பண விஷயத்தில் கவனம் இல்லாமல் அவங்க கூட ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு பாதகமாக தான் போகும், நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. அதே போல் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதையும் நட்பும் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. கல்வியில் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய தருணங்கள் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள், மிதுன ராசியின் பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த கல்வி திறன் மேல் ஓங்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்துமே நல்ல ஒரு மாற்றமாக இருக்குங்க. நிறைய ஊர் பயணங்கள், தூர பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா தாராளமாக வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி நல்ல ஒரு அமைப்புக்கு இருக்குது. குழந்தை பாக்கியமும் இருக்குது. நிறைய பேர் அதுக்காக பணம் செலவு பண்ணிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டு கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ இந்த காலம் வந்து குரு பகவான் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா குழந்தை செல்வங்கிறது நம்ம கையில் கிடையாது, இறைவன் கொடுக்கறது தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க. என்னென்ன பிரார்த்தனை வச்சுருக்கீங்கன்றதை மனசில் வச்சுக்கணும். அதே போல் ஏன்னா ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக நம்ம அந்த நேரத்தில் நம்ம உணர்ச்சி வசப்பட்டு எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டிக்குவோம். கரெக்ட், வேண்டிக்கிட்டீங்க. இப்போ நமக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்தது அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரணும். எந்தெந்த தெய்வங்களுக்கு நீங்கள் வேண்டுதல் வைத்தீர்களோ அந்த தெய்வத்திற்கு நல்லபடியாக எல்லாத்தையும் செய்யணும். பிரார்த்தனையை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போதான் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும், குழந்தை ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். முடிந்த வரையிலும் வேண்டுதலை எழுதி வச்சிருங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
அந்த நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, மனசுக்குள்ளே ஒரு ஏக்கத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய விஷயங்களை இறைவனிடம் ஒப்படைப்பதாக நினச்சிக்கிட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வேண்டுதல் வச்சுக்குவீங்க. அதெல்லாம் கரெக்டாக எழுதி வைங்க. ஏன்னா நல்ல காலம் வந்துருச்சு. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தருணங்கிறதுனால எல்லா விதத்திற்கும் நீங்களும் தயாராகிறது நல்லதுதான். அதிக வந்து சுமைன்னு பார்த்தீங்கன்னா வேலை சுமைகள் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. வேலை எப்படியா இருந்தாலும் வேலை பளு இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குதுங்க. டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. சில நேரங்களில் நீங்களே நினைப்பீங்க, என்னது இது இவ்வளோ வேலை இருந்தால் நான் எப்படி வந்து முடிச்சுட்டு வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும் பொழுது வேலை செய்யணுன்ற ஈடே வராது, எண்ணமே வராது. அதனால் என்ன பண்ணுங்க, உங்களால் முடியும், எல்லாம் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கோங்க. மன அழுத்தத்துக்குள்ளே போகாதீங்க. ரொம்ப பொறுமையோடு எல்லாத்தையும் செய்யுங்க. பண விஷயம்னு வரும்பொழுது மட்டும் கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிநெறிகளை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்படித்தான் வாழ்க்கையை வாழணுங்கிற முறையை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு குரு பகவான் ஆன்மீகத்தின் மூலமாக செய்கிறாருங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பு தாங்க. வாழ்வாதாரத்தின் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது. இது நாள் வரையிலும் கனவாக நினைத்த சில காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குதுங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சது கூட நடக்கக்கூடிய தருணமாக மிதுனத்துக்கு இருப்பது ஒரு சிறப்பான விஷயந்தாங்க. தைரியத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. சனி பகவானை பொறுத்தவரையிலும் உங்களை கொஞ்சம் பார்க்குறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களா, ஒழுக்கமாக இருக்கீங்களா, உங்களை நீங்கள் சரியாக நிர்வகிக்கிறீங்களான்னு பார்க்குறார். இதெல்லாம் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது தேவையில்லாத வீண் விரயம், சிக்கல், மன அழுத்தம் இதெல்லாம் வரக்கூடிய தருணமாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்க. பேசும்பொழுது ரொம்ப கவனம். எந்த விஷயமாக இருந்தாலும் குடும்பத்துக்கு எந்த வித கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு எல்லாரிடமும் பழகுங்க. ஏன்னா தேவையில்லாத ஒழுங்கினமான சில தன்மைகள் வரும்பொழுது அவப்பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் போயிட்டு நம்ம எல்லார்கிட்டையும் போயிட்டு நான் நல்லவன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அவங்க பாட்டு ஏதாவது ஒன்றுன்னா இந்த உலகம் வந்து ஒம்போதுன்னு சொல்லி நம்மளை மேற்கொண்டு மேற்கொண்டு ரணமாக்கிடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களை ஒழுக்கமாகவும் நல்லபடியாகவும் வைத்துக்கணும்னு உங்கள் மனதார நீங்கள் தான் சுய பரிசோதனை பண்ணிக்கணுங்க. எது நம்ம செய்யறது சரி, எது தப்புன்றதை நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கொடுக்க மாட்டார். தொழிலில் மாற்றம் இருக்குது, பண வரவு இருக்குது. ஆனால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அதில் நீங்கள் கொஞ்சம் ஆடம்பர செலவோ இல்லை அத்தியாவசிய செலவோ தேவையில்லாத செலவோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. சனி பகவான் இப்படி இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லதுங்க.
சகோதர வழிகளில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ நாளாக நல்லா தாங்க இருந்தோம், திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல, சண்டைக்கு வராங்க நம்மக்கிட்ட அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அது நடக்கவும் செய்யுது. அதுக்கு காரணம் என்னென்னா சனி பகவான். நீங்கள் கொஞ்சம் உங்களை சுதாரிச்சுக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்துட வேணாம், அதுக்காக வீணாக சண்டைக்கும் போக வேணாம். உங்களோட நிலைப்பாட்டில் நீங்கள் சரியாக இருந்துட்டீங்கன்னா எதுவுமே பிரச்சனையாகாமல் பார்த்துக்கலாங்க. பெரியோர்களால் உங்களுக்கு நல்ல லாபம் இருந்தாலும் ஆதாயம் இருந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதர வழிகளால் உங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாருங்க. ராகு ஓரளவுக்கு உங்களுக்குரிய காலமாக மாற்றி கொடுக்கறது நல்லா இருக்குதுங்க. படிப்பில் உயர்கல்வி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறது இருந்தீங்கன்னா அந்த படிப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குது. போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை பண்ணக்கூடியது இந்த காலகட்டம். சரியாக அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும் இருக்குது. சரியாக பார்த்துக்கலாம், தப்பு கிடையாது. எல்லா விதத்திலும் நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அந்த வாழ்வாதாரத்தை இப்போ மாற்றக்கூடிய தருணமும் இதுதான். உங்களோட வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிற காலகட்டமும் இதுதான். அதுக்கு அடுத்த கட்ட நகர்வுன்னு பார்க்கும் பொழுது திருமணமும் உங்களுக்கு உண்டாகுதுங்க. ராகுவாலேயே உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. இணக்கம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒரு இணக்கம், நிம்மதி, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, குடும்பத்தை சமாளித்து அரவணைச்சு கொண்டுட்டு போகணுன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டில் இருந்து நான் இந்தியாவுக்கு வரலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. அப்போ ஊர் பயணங்கள் போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிற மாதிரி இருக்கும், இல்லை அங்கே இருக்கவங்க இங்கே வரா மாதிரியான அமைப்பு இப்போ வந்து உங்களுக்கு ராகு பகவான் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. கேது பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு ஆடம்பரத்தின் மீது அதீத எண்ணங்களை ஏற்படுத்துகிறார். நிறைய பொருளாதார செலவு பண்ணணுன்ற எண்ணம் ஏற்படும். சில நேரங்களில் சமூக பந்தங்கள் உங்களுக்கு தேவையில்லாத வீண் பழிகளை சுமத்தக்கூடிய தருணமாக இருக்குது. ஏதோ இந்த தெருவில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னா பரவாயில்லைங்க, சொந்தக்காரங்க ஃபுல்லாகவே சொல்லிடுவாங்க. ஒரு விஷயமும் இருக்காது, நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் பேரில் ஒரு பிளாக் மார்க்கை வச்சுருவாங்க. யார் எந்த தப்பு செஞ்சாலும் அதுக்கு தார்மீக பொறுப்பு உங்களை ஏற்றுக்க சொல்கிற அளவுக்கு உங்கள் மேலே பழி போடுவாங்க. பார்த்துக்கோங்க. பழி வரக்கூடிய காலங்கிறதுனால நாம் கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். அதே போல் எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. நிறைய எதிரிகள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஒன்று தொழில் போட்டி, இல்லை பொறாமை, ஒரு வளர்ச்சி அடைஞ்சால் மற்றவங்களுக்கு பிடிக்காதது, ஒரு சந்தோஷமாக கணவன் மனைவி கூட சந்தோஷமாக இருந்தால் சிலருக்கு பிடிக்காது. அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் புருஷனும் பொண்டாட்டி கொஞ்சிக்கிட்டே இருக்காங்கப்பான்னுவாங்க. அது அவங்க பொண்டாட்டி அவங்க புருஷன் ஏதாவது கொஞ்சிட்டு போகிறாங்கன்ற எண்ணம்லாம் இருக்காது. எல்லா விதத்திலும் பொறாமைகள் ஏற்படக்கூடிய தருணமாக இப்போ உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க.
ஆனால் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள மனசில் என்ன மாதிரி என்ன இருக்குன்னு யாரும் பூத கண்ணாடி வச்சு பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் நேரமாக அப்படி இருக்கும் பொழுது நல்லா பழகுனவங்க கூட நம்மளுக்கு எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளை பற்றி தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்களே நமக்கு வந்து நிறைய விஷயங்களில் தொந்தரவு கொடுத்துருவாங்க, கஷ்டத்தை ஏற்படுத்துவாங்க, பண விரயத்தை கொடுப்பாங்க, நிறைய அவமானங்களை ஏற்படுத்துவாங்க. நம்மளை பற்றி தப்பான தகவலை வெளியே சொல்கிறவங்களே அவங்களா தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீட்டில் பேசும்பொழுது நிதானமாக சத்தம் இல்லாமல் பேசுங்க. சும்மா எல்லாத்துக்கும் சத்தமாக கத்தி கத்தி பேசி எல்லா வீட்டு ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க. அதே போல் இன்னொன்று என்னென்னா, நண்பர்கள் தானே உறவுகள் தானேன்னு சொல்லிட்டு வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் அங்கே சொல்லாதீங்க. அது ரொம்ப அவங்க வந்து ஒரு கேவலமாக உங்களை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் என்னவோ எல்லா விதத்தில் அவங்க இன்னும் புனிதர்கள் மாதிரியும் நீங்கள் எல்லாத்தையும் போய் சொல்லக்குள்ள அவங்க அங்கே அவங்க வீட்டில் மட்டும் என்னங்க நடக்காமல் இருக்கும்? இதே பிரச்சனை அங்கேயும் இருக்கும். புருஷன் பொண்டாட்டினா சண்டை போட்டுக்குவாங்க, சொத்துனா பிரச்சனை இருக்கும், எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கேருந்து அங்கே சொல்லிட்டா நம்மளது எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு நினைக்கிறீங்க. அதுதாங்க மேற்கொண்டு பிரச்சனையை ஏற்படுத்துது. கேது அப்படி இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. கேது தான் இப்படி இருக்காரு, நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கணும். அதுக்கு வழிவகையை நாம் ஏற்படுத்திக்க கூடாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. அதை சரியாக வழிவகை செஞ்சு அதற்கேற்றாற் போல் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் இந்த காலமும் கொடுக்குதுங்க. ஆனால் இப்போ நிறைய புத்திசாலித்தனமாக இருக்கணும், நிறைய யோசித்து செய்யணும். எதையும் அவசரப்பட்டு தடால் புடால்னு பண்ணக்கூடாது. ஒன்று, பேசும்பொழுது மிக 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 பொறுமையாக நிதானமாக எந்த சூழ்நிலையை இருக்கிறோன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசினா அந்த இடத்தில் உங்களுக்கு தொந்தரவே இருக்காதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய மனபாரமாகிடும். அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. அதை உங்களுக்குரிய காலமாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. கேது இப்படி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, முருகர் வழிபாடு பண்ணுங்க. தீபாவளி அன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிருங்க.